Lakshmi serial next promo என்ன மாதிரி அண்ணன் ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஜெனி கேட்குறாங்க, டேடி இதுதான் உங்களுடைய முடிவான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், இதுதான் என்னுடைய முடிவு. உனக்கு செழியன் முக்கியமா இல்லை நாங்கள் முக்கியமா? நீ வேணும்னா உன் புருஷனை பெரிய மனசு பண்ணி மன்னிச்சிருக்கலாம், ஆனால் எங்களால் அப்படி மன்னிக்க முடியாது. என் பொண்ணுக்கு அவன் மிகப்பெரிய துரோகம் பண்ணியிருக்கான். இப்போ கூட நீ அவனை நம்பி கிளம்பி போவ, அவன் உடனே வேற ஒரு பொண்ணு கூட அஃபேர் வச்சுப்பான். இதெல்லாமே நடந்தா மறுபடியும் உனக்கு துணையாக வந்து நிற்க போகிறது உன்னுடைய குடும்பம் தான். அதை மனசுல வச்சுக்கோன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. செழியன் தப்பு பண்ணான்னா நான் இல்லைன்னு சொல்லலை, ஏதோ ஒரு முறை தெரியாம தப்பு பண்ணதுக்கான மிகப்பெரிய மிகப்பெரிய தண்டனை நான் அவனுக்கு கொடுத்துட்டேன். மறுபடியும் அவனுக்கு என்னால் தண்டனை வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அவ்வளோதான் உனக்கு நான் சொல்லிட்டேன், உனக்கு நான் வேணுமா இல்லை உன் புருஷன் செழியன் வேணுமான்றத நீ முடிவு பண்ணிக்கோன்னு சொன்னதும் உடனே இங்கே பாருங்க டேடி, எனக்கு எப்பவுமே என்னுடைய புருஷன் என் குடும்பம் செழியன் தான் முக்கியம். அவங்க வந்ததுக்கான நான் காரணம் அவர் எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, ஆன்ட்டி வந்து என்கிட்ட உண்மையை மறைச்சிட்டாங்கன்ற ஒரு காரணம் தான். அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது இது எதுவுமே ஆன்ட்டியோட தப்பு கிடையாது, யாரா இருந்திருந்தாலும் உடனே இந்த விஷயத்த வந்து சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுறாங்க. இப்போ ஜெனி திரும்ப வீட்டுக்கு வருவாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.